ஒரு ஒரு நடிகர்களுக்கும் எவ்வளோடா சம்பளம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னு வைங்களேன், ஒருத்தன் 120 கோடின்றான், இன்னொருத்தன் 250 கோடி, இப்ப 275 கோடி வாங்குறாரா. இந்த 275 கோடியை தானம் பண்ணிட்டுன்றதோட தியாகம் பண்ணிட்டு மக்களுக்கு சேவை செய்ய ஒரு நடிகர் வந்திருக்கிறாரு. எப்பா எப்பேற்பட்ட மனப்பான்மை, தப்பா நினைக்காதீங்க. சரி ஓகே, இவரை விட்டு இன்னொரு பக்கம் தாண்டணும்னு வைங்களேன், ஒருத்தர் கார் ரேசிங் போயிட்டு இருக்காரு. அவர் என்னன்னா 150 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு நான் கார் ரேசிங் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அடமுடிக்கிறாரு. இன்னொருத்தர் என்ன தெரியுங்களா சொல்றாரு, எனக்கு நடிக்கிறதுல எல்லாம் ஆர்வம் இல்லைங்க, நான் போய் விட்டா இமயமலையில போய் செட்டில் ஆயிடுவேன், ஆனா என் பொண்டாட்டி என் பொண்ணோட டார்ச்சர் தாங்க முடியாத காரணத்தினாலதான் கழுத இந்த 150 கோடி 200 கோடிக்காக நான் நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எதுக்கு ஏன் சொல்றாங்க? உண்மையாவே இவங்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்களா? 250 கோடி எல்லாம் வந்து உண்மையா பொய்யா? அது எப்படிங்க எல்லாரும் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி என்ன கேட்டீங்கன்னா, யாரு சொல்றா? அந்த படத்தை தயாரிச்ச ப்ரொடியூசர் சொல்றாரா, இல்ல அந்த படத்துல நடிச்ச நடிகர், அதாவது அந்த சம்பளத்தை கை நீட்டி வாங்கினார் பாத்தீங்களா, இவர் சொல்றாரா நான் 250 கோடி வாங்கினேன் 150 கோடி வாங்கினேன்னு? அப்ப யாரு தாங்க சொல்றது, எதுதாங்க உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா சிந்தித்து செயல்படுங்க நண்பர்களே. இப்ப விஷயத்துக்குள்ள வரேன். அதாவது விஜய், அஜித், ரஜினி, கமல், விக்ரம், சூர்யா, தனுஷ் மற்றும் சிம்பு வந்து இப்போ வளர்ந்து வரும் நடிகராக தான் இருக்கிறாரு. அதனால இந்த லிஸ்ட்ல அவரை சேர்க்க முடியாது. சோ இவங்கெல்லாம் குத்து மதிப்பா எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தளபதி விஜய் அவர்கள் அவரோட கடைசி படத்துக்கு 275 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாராம். கடைசி படமாப்பா, நம்பிட்டு போங்க. சோ அடுத்தது நம்ம அஜித் அவர்கள் ரேசிங் போறாரு, இனிமேல் சினிமால ஒரு 2 வருஷம் நடிக்க மாட்டேன்றாரு. கூடிய விரைவில் வரும் பாருங்க நியூஸ், இந்த படத்துல கமிட் ஆகிறாரு அப்படின்ற மாதிரி. அடுத்து நம்ம கமலஹாசன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி நெருங்கிட்டாரு. ரஜினி அவர்கள் 150 கோடிக்கு மேல போயிட்டு இருக்காரு. விக்ரம் ஒரு 30 கோடி, சூர்யா அவர்கள் ஒரு 40 கோடிக்கு மேலங்க. நம்பர்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் சண்டைக்கு வராதீங்க, இது எல்லாமே பொய்ன்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோவை. அதுக்கப்புறம் நீங்க சண்டைக்கு வந்து என்ன ஆக போகுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சோ இந்த ரசிகர்கள்லாம் அடிச்சுப்பாங்க பாத்தீங்களா, உன் தலைவன் தான்டா பெரிய சம்பளம் வாங்குறானா, என் தலைவன் வாங்குறான்டா பெரிய சம்பளம் அப்படின்ற மாதிரி. இதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது நண்பர்களே. ஏன்னா இவங்க யாருமே சொல்லி வச்ச மாதிரி இவ்வளவு சம்பளம் வாங்குறது கிடையாது. லாஜிக்கலா திங்க் பண்ணுவோம், இதுக்கு பின்னாடி என்ன ஒரு அரசியல் மற்றும் தொழில் நுணுக்கம் இருக்கு அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவா இப்ப நான் விளக்க ஆரம்பிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நீங்களே சிந்தித்து செயல்படுங்க. அதாவது இதுல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பள விஷயம் எல்லாமே தயாரிப்பாளர்கள் செய்யக்கூடிய விளம்பரம் மற்றும் பித்தலாட்டங்கள். அதாவது மேடைக்கு மேடை ஒருத்தன் பேசுவான், தலையில வந்து வெண்ணெய் சட்டி கவுத்தா மாதிரி. அதாவது இவன் இவ்வளவு சம்பளம் வாங்குறான், இவன் ரொம்ப மோசமானவன், அவ்வளவு சம்பளம் வாங்குறான் மோசமானவன், இவங்க எல்லாருமே கூட்டு களவாணிங்க தான், இவங்க எல்லாருமே சேர்ந்து யூடியூப் வாயிலாக நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை நண்பர்களே. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, சினிமாவை கலை நயத்தோட, அதாவது கலை நயத்தோட பாக்குறவன் எல்லாருமே இன்னைக்கு சினிமால பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கான். சினிமாவை பிசினஸா பாக்குறவன் மட்டும் தான் இன்னைக்கு கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு பிசினஸ் பண்ற ஒரு சில பேருக்கு, பல பேருக்கு தெரியும், ஒரு பிசினஸ் பண்ணணும்னா ஒரு ப்ராடக்ட்டை விற்கணும்னா அந்த ப்ராடக்ட்டை மதிப்பு கூட்டுதல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது என்னங்க மதிப்பு கூட்டுதல் அப்படின்ற மாதிரி என்ன கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது ஒரு தர்பூசணி பழத்தை எடுத்துப்போங்க. அந்த தர்பூசணி பழம் இப்ப மார்க்கெட்ல கிலோ எவ்வளவு போகுதுன்னா ஒரு 20 ரூபா போகுது, 15 ரூபா போகுது அப்படின்ற மாதிரி விற்கிறாங்க.
இதே தர்பூசணியை ரெண்டா கட் பண்ணி ஒரே ஒரு ஸ்லைஸ் எடுத்து அந்த மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சோண்டு ரேஷன் கடையில கொடுத்த ஃப்ரீ சர்க்கரையை போட்டு கொஞ்சோண்டு ஒரு 15 ரூபா கேன் 15 ரூபான்னு சொல்ற அந்த வாட்டரை ஊத்தி ஜூஸ் போட்டு அடிச்சு கொடுத்தானா 50 ரூபாய்க்கு விற்கிறான். இது பேரு தான் மதிப்பு கூட்டுதல். சோ கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபா செலவு பண்ணி 2 கிலோ வாட்டர் மெலனை வாங்கி அவன் 200 ரூபாய்க்கு ஜூஸா போட்டு வித்து நல்லா சம்பாதிக்கிறான் பாத்தீங்களா? இதுக்கு பேரு தான் மதிப்பு கூட்டுதல். இந்த மாதிரி தான் சினிமா தொழிலையும் அந்தந்த ப்ரொடியூசர் அவங்க செலவு பண்ணி எடுக்கக்கூடிய படத்தை மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான சில பித்தலாட்ட வேலைகளை பண்ணுவாங்க. அதாவது தர்பூசணியில ஜூஸ் போட்டு கொடுக்குறானாச்சும் நேர்மையா ஜூஸை போட்டு நம்மளுக்கு கொடுக்குறான். ஆனா இவங்களாம் என்ன தெரியுங்களா பண்றாங்க, அந்த படத்துக்கு அந்த தகுதியும் இருக்காது, அந்த வேல்யூவும் கிடையாது. அந்த நடிகர்களுக்கே அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்காது. ஆனா இவனுங்களே வேல்யூவை கூட்டி இந்த படத்துக்கு நாங்க இவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் அப்படின்றத கணக்கு காமிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான சில சித்து விளையாட்டுகளை பண்ணுவாங்க தயாரிப்பாளர்கள் ஒரு சில பேர் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனா இந்த மாதிரியான கோடி கணக்குல வாரி கொடுக்குற, அதாவது 100 கோடி 200 கோடின்னு சம்பளம் கொடுக்குற இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் எப்ப சினிமால வந்ததுன்னு பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் கிடையாது. காரணம் என்னன்னா அன்னைக்கு இருக்கிற தமிழக அரசாங்கம் மற்றும் தமிழ்நாட்டோட அரசாங்கம் குறிப்பா சொல்லணும்னு பாருங்களேன், இவங்க வந்து தமிழர்களுக்கு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா சினிமா தாயா, இதை தவிர எந்த என்டர்டைன்மெண்ட்டும் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டு மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனா மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். மும்பைக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்றத நான் வாயால சொல்ல விரும்பல. ஏங்க இவ்வளவு எங்க பக்கத்து ஸ்டேட் கேரளா எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் நீங்க கர்நாடகா தெலுங்கானா அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா தெலுங்கானா இதுல விட்டுருங்க, ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற பிரெயின் வாஷ் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. அங்க இருக்கிற மக்களையும் என்டர்டைன்மெண்ட் தாங்க, உங்களுக்கு சினிமா மட்டும் தாங்க என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி. சோ இந்த ரெண்டு ஸ்டேட், நம்ம தெலுங்கானா ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு, இந்த ரெண்டு ஸ்டேட்ல இருக்கிற மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்னங்க அப்படின்னு ஒரு 20-30 வருஷம் வரைக்கும் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், சினிமாவை தவிர எதுவும் இல்லைங்க. எங்களுக்கு போர் அடிச்சா வீக்கெண்ட்ல நாங்க சினிமாவுக்கு போவோம், அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல்னா சினிமாவுக்கு போவோம், குடும்பத்தோட ஏதாவது ஃபங்க்ஷன்னா சினிமாவுக்கு போவோம், குடும்பத்தோட இருந்தா சினிமாவுக்கு போவோம், ஃப்ரெண்ட்ஸோட இருந்தாலும் சினிமாவுக்கு போவோம், காலேஜை கட்டடிச்சாலும் சினிமாவுக்கு போவோம். இப்படிதான் மனப்பான்மை இருந்தது இல்லைங்களா? அதனால அந்த அரசாங்கமே என்ன முடிவு பண்ணிருச்சு, கழுதை கெட்டா குட்டிச்சவரு நீங்க தான் வந்தாகணும் அப்படின்றனால மக்கள் வந்து எப்படி இருந்தாலும் எந்த என்டர்டைன்மெண்டா இருந்தாலும் படத்துக்கு தான் வருவானுங்க அப்படின்றனால நல்லபடியா நிறைய படங்கள் எடுத்தாங்க. அந்த படம் நல்ல படமோ குப்பை படமோ எல்லாரும் போய் தேட்டர்ல பார்த்து அந்த படத்தை என்ஜாய் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது அன்னைக்கு இருந்த காலகட்டம். இதுக்கப்புறம் அரசாங்கத்துல கொஞ்சம் கிளறுபடி கொஞ்சம் குளறுபடி, இந்த குளறுபடி எல்லாமே மாறினதுக்கு அப்புறம் ஒரு சில சேஞ்சஸ் வந்ததுக்கு அப்புறம் என்டர்டைன்மெண்ட்னா சினிமா மட்டும் தானா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்தது. ஒன்னு சேட்டலைட் சேனல் வந்தது, அதுக்கப்புறம் ஓடிடி தளம், யூடியூப், அதுக்கப்புறம் இந்த நெட்டை ஃப்ரீயா கொடுத்தோன்னே அவன் என்டர்டைன்மெண்ட் சொல்லி எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டானுங்க, புது புது இடங்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டானுங்க, நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த மாதிரி டைவர்ஸ் ஆன உடனே டைவர்சிஃபை பாருங்க, டைவர்சிஃபை ஆனதுக்கு அப்புறமா என்னாச்சுன்னா சினிமாவுக்கு மேல ஆர்வம் காட்டுற மக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். இந்த மாதிரி குறைய ஆரம்பிச்சா தியேட்டருக்கு இவங்களை எப்படி புல் பண்றது? இந்த மாதிரி பெரிய ஹீரோக்களை மதிப்பு கூட்டி இவங்க எல்லாம் இவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, இந்த படத்துக்கு நாங்க இவ்வளவு கொட்டி எடுத்திருக்கோம், பிரம்மாண்டமா எடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட் அப்படின்ற மாதிரி காமிச்சு தேட்டருக்கு மக்களை வர வைக்கணும். தேட்டருக்கு மக்களை வர வச்சா மட்டும்தான் இப்பேற்பட்ட படங்களை உலக அளவுல நீங்க பெரிய லாபத்துக்கு விற்க முடியும் அப்படின்றதுதான் இன்னைக்கு இருக்கிற சினிமாவோட நிலைமைய. சோ உதாரணத்துக்கு சமீபத்துல ஒரு பெரிய நடிகர் நடித்த ஒரு படம் வந்ததுங்க. அந்த படத்தை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாகுபலி ரேஞ்சுக்கு நான் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளரே பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு அப்புறம் அவ்வளவுதாங்க, இந்திய சினிமாவே புரட்டி போட போற படம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது ஒண்ணுமே விளங்காத விஷயங்களா இருக்குது அந்த படத்துல. இது கடவுளை பில்டப் பண்ணிக்கணும் ஒரு கிழவனை மைக்கு பிடிச்சி கதறு கதறு கதனாரு. சோ நான் எந்த படத்தை பேசிட்டு இருக்கேன் அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு பல பேருக்கு புரிஞ்சு போயிருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சோ இந்த படம் உண்மையாவே அவ்வளவு செலவு பண்ணி எடுத்த படமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது நண்பர்களே. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல டெக்னிக்கல் வைஸ் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சோனி கேமராவோ ஒரு நல்ல டீம் இருந்ததுன்னா நீங்க 10 லட்சம் 20 லட்சத்துக்கு கூட ஒரு நல்ல பிரம்மாண்டமான விஷுவலான படத்தை நீங்க காமிச்சிட முடியும். ஏன்னா அன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வேற, இன்னைக்கு இருக்கிற டெக்னிக்கல் திங்ஸை வச்சு நீங்க நல்ல படத்தையும் கொடுக்கலாம் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்ல. ஆனா இவங்க என்ன சொல்லுவானுங்க, நான் வந்து காசை வாரி இறைச்சிருக்கேன் படத்துல, சம்பளம் இவ்வளவு கொடுத்துருக்கேன், படத்தோட மேக்கிங் இவ்வளவு கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை மதிப்பு கூட்டி 30 கோடி ரூபாய் எடுத்தா கூட இது 300 கோடி ரூபா அப்படின்ற மாதிரி வியாபார தந்திரத்தோட வியாபாரத்துக்காக பார்ப்பாங்க. ஸோ டெக்னிக்கலா நம்ம காசை கம்மியா போட்டிருக்கோம், அது ஓரளவுக்கு மட்டும்தான் நம்ம மதிப்பு கூட்ட முடியும், அதுக்கு மேல மதிப்பு கூட்ட முடியாது. விஷயம் தெரிஞ்சவன் கண்டுபிடிச்சிருவான். அதனால டெக்னிக்கல் மேக்கிங் விஷயத்துல ரொம்ப பில்டப் கொடுக்காம ஹீரோக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்தாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுப்போம். ஹீரோவும் இவங்களும் பேசி வச்சுக்கிட்டு எனக்கு 250 கோடி கொடுத்தாங்கப்பா, எனக்கு 150 கோடி கொடுத்தாங்கன்னு பா 250 கோடி வாங்குறாங்கன்னா இவர் எவ்வளவு பெரிய ஹீரோ, என்ன லெவலு, இவரோட படத்தை நம்ம தேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணாம இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்மள மாதிரி ஒரு சில பதர்கள் இந்த படத்தை வந்து பார்த்து இந்த படம் வந்து இவ்வளவு கலெக்ஷன் பண்ணிடுச்சு அவ்வளவு கலெக்ஷன் பண்ணிச்சுன்னா அடிச்சுப்போம். ஆனா பாத்தீங்கன்னா மேக்கிங் வைஸ் இந்த படம் 50 கோடி கூட தாண்டி இருக்காது. 50 கோடி எனக்கு தெரிஞ்சு அதிகம் தாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க எப்படி பிசினஸ் பண்றாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா, ஒரு ஹீரோக்கு அதுக்கப்புறம் ஒரு டைரக்டருக்கு ஒரு மேக்கிங்க்குன்னு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு பட்ஜெட் ஒதுக்குவாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பட்ஜெட் வந்து எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும்ங்க, அவங்க சொல்ற மாதிரி 100 கோடியா இருக்கட்டும், 10 கோடியா இருக்கட்டும், ஏன் சில லட்சங்களா கூட இருக்கட்டுமே. இந்த மாதிரி படம் எடுக்கும் போது ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கிற ஹீரோ கிட்ட இவங்க இப்ப இருக்கிற காலகட்டத்தில் எப்படி பிசினஸ் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, எடுத்த உடனே நீ கேட்கிற 100 கோடி 200 கோடி எல்லாம் கொடுக்க முடியாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், வர லாபத்துல ஷேரிங் பண்ணிக்கலாம். வர லாபத்துல 40% நான் ஹீரோவுக்கு கொடுத்துட்றேன், மீதி இருக்கிற 25% நான் டைரக்டர் கொடுத்துட்றேன், மீதி இருக்கிற ஒரு 40% நான் ப்ரொடியூசர் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஆஃப்டர் கொரோனா படங்கள் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனா ஒரு காலகட்டத்தில் ஒரு கொரோனாக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ வந்து நடித்த ஒரு சில படங்கள் வந்து மிக பிரம்மாண்டமான படங்களா இருந்தாலும் சரி, அந்த படம் வந்து நல்ல கலெக்ஷன் பண்ணாலும் ப்ரொடியூசருக்கு எப்படி இருந்தாலும் நஷ்டம் தான். ஏன்னா அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இவங்க கேட்கிற அந்த கோடிக்கணக்கான சம்பளத்தை இவங்க முன்னே கொடுத்தனால அந்த ஹீரோ வந்தமா நடிச்சமா போனமான்னு இருந்தாரு. ஆனா அவருக்கு கொடுத்த சம்பளம் அதிகமா இருந்தனால போட்ட காசோட கலெக்ஷன் அதிகமா வந்தாலும் ப்ரொடியூசருக்கு எந்த லாபமும் இல்லாதனால இந்த மாதிரியான அதிரடி முடிவை ப்ரொடியூசர்ஸ் போஸ்ட் கொரோனா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா. ஆனா இந்த மாதிரி செலவு பண்ணி இந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு எங்க இருந்து வருது? ஏன்னா ஒரு சில படங்கள் வந்து இங்க பாத்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ல பயங்கரமா ஃபெயிலியர் ஆகுது. ஆனா இருந்தாலும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு மார்ல அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. ஸோ எப்படி தான் இவங்கெல்லாம் காசு பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட முழுக்க முழுக்க டார்கெட் இந்த ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் ஓவர்சீஸ் தான் நண்பர்களே. இவங்க வந்து இங்க இருக்கிற பாக்ஸ் ஆஃபீஸை பத்தி எந்த கவலையும் படுறது கிடையாது. இவங்க ஓவர்சீஸ்ல எவ்வளவுக்கு இதை வந்து பிசினஸ் பண்றாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி படங்களை மதிப்பு கூட்டுறது, இந்த மாதிரி நடிகர்களுக்கு இவ்வளவு சம்பளத்தை அதிகமா கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இவங்க பொய் சொல்றது, அந்த நடிகர்களும் சம்பளத்தை வாங்கிட்ட உண்மைதான் அப்படின்ற மாதிரி இவங்களோட மார்க்கெட்டை வந்து ஏத்திக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் அந்த பொய்க்கு தலையாட்டுவானுங்க. இதன் காரணமா தான் பாத்தீங்கன்னா இப்ப விஜய் ஆகட்டும், விஜய் வந்து எதுக்கு பாலிடிக்ஸ் வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை மொத்தமா கைப்பற்றணும். மொத்தமா கைப்பற்றி தமிழ்நாட்டுல நம்மளோட இமேஜ் வந்து பெருசாக ஆக தான் நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்குறோம் அப்படின்றது உலக அளவுல நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்கான்னு மற்ற நாடுகளுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவரோட பிளான் அந்த மாதிரி இருக்கலாம். அஜித் அவரோட பிளான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இன்டர்நேஷனல் ரேசிங் போய் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை நான் கைப்பற்றிட்டேன், இன்டர்நேஷனல் லெவலில் என்ன யாரு கேட்டாலும் தெரியும். ஸோ இப்போ நான் வந்து என்கிட்ட இவ்வளவு வேல்யூ இருக்குன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நம்புவானுங்க. சூர்யா அவர்கள் இன்னைக்கு விட்டு போட்டுட்டு இருக்கிறது, மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே அவரோட படங்கள் இங்க சரியா போலனா கூட அவரோட ஃபோக்கஸ் எல்லாமே நார்த் இந்தியால தான். நான் ஒரு பாலிவுட் ஆக்டர், இந்தியா ஆக்டர் அப்படின்ற மாதிரி வெளிநாடுகளுக்கு என்னை பத்தி தெரிஞ்சிருச்சுன்னா நான் எவ்வளவு சம்பளம் நிர்ணயம் பண்ணாலும் எனக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பானுங்க. ஸோ இதே கதை தான் தனுஷ் அவர்களுக்கும். அதனால தான் அவர் ஏற்கனவே இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பிடிச்சனால இன்னைக்கு அவரோட மார்க்கெட் வேல்யூ எங்கேயோ போயிடுச்சுங்களா. அதனால தான் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டன்ல 150 கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கிறாரு. கஷ்டம் கஷ்டம்னு புலம்புறாரு தவிர அவரோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அவர் எவ்வளவு சம்பாதிக்கிறார் அப்படின்றத வெளில சொல்லவே மாட்டாரு. சொன்ன உடனே உள்ள போய் இன்கம் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ரைட் பண்றாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் சினிமாவில் நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. அதனால இன்னைக்கு எந்த நடிகரும் 250 கோடியை பொட்டி பொட்டியா வாங்கி பில்லா படத்துல வர மாதிரி பொட்டி எக்ஸ்சேஞ்ச் பண்றது கிடையாது. எல்லாமே ஷேர் பேசிஸ்ல. இது மலையாள இண்டஸ்ட்ரியில வெளிப்படையா சொல்றாங்க. இவங்க வெளிப்படையா சொல்றதுக்கு முக்கியமான காரணம் நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஓவர்சீஸ்ல பயங்கர பெரிய பிசினஸ் இருக்கு, லைக்கா கூட பேங்க்ரப்ட் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி வேற ஒரு கதை இருக்கு, அதெல்லாம் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இது